Hello, welcome to Deesha Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் வழக்கம் போல் என்ன சமையல்னு பார்க்கலாங்களா? சுட சுட சாதம், நல்ல ஒரு சுவையான சாம்பார், முள்ளங்கி கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட சாம்பாருங்க. கூடவே எப்போதும் போல் உப்பு மாங்காய். மாங்காயை உப்பில் போட்டு வச்சோன்னா எவ்வளோ வச்சாலும் காலி ஆகிடும், அந்த அளவுக்கு பிடிக்கும் எல்லாருக்குமே. அதன் கூடவே கொத்தவரங்காய் பொரியல், மோர், அவ்வளவுதாங்க. அப்புறம் இன்னைக்கு அட்சய திருதியை வெள்ளிக்கிழமை, மகாலட்சுமிக்கு மிக மிக உகந்த நாள். அதனால் காலையிலே பூஜை முடித்து கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்துட்டு மதியான சமையலுமே முடிச்சுட்டு கொஞ்சம் பூ வாங்கினேங்க, மல்லிகைப்பூ. அதை தான் இப்போ உட்காந்து கட்டிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி டென்த்து ரிசல்ட் இல்லைங்களா? என்னுடைய பையனும் டென்த்து எக்ஸாம் எழுதியிருந்தாப்புலங்க. மார்க் எவ்வளோ அப்படின்னா நானூற்றி ஐம்பத்தஞ்சு மார்க் எடுத்திருக்காங்க. நான் வந்துட்டு ஒரு நானூற்றி எண்பது மார்க்கு கிட்டே எதிர்பார்த்தேன். ஆனால் நானூற்றி ஐம்பத்தஞ்சு மார்க் தாங்க எடுத்திருக்கான். பரவாயில்ல, இதுவுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தாங்க இருந்தது. ஓகேங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.